நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்கரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது ஆறு கிரக சேர்க்கை. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர் தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக பன்னிரண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் மார்ச் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. இந்த மாசத்தோட மகர ராசிக்கு ஏழரை சனி முடியுது. அடுத்த இருபத்தி எட்டு வருஷத்துக்கு நீங்க ராஜா அப்படி வச்சுக்கோங்க. போதுண்டா சாமின்னு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி தான். ஐயா போதும் சாமி, ரொம்ப சந்தோஷம். ராசிக்கு மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், போக போகிற சனி பகவான், அதோட கூட இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? மகர ராசிக்கு மகர ராசிக்கு என்ன வர்றாங்க? நாலு பதினொன்னாக வரக்கூடியவர் யாரு? செவ்வாய் பகவான். நாலு பதினொன்னுக்கு உடைய அந்த செவ்வாய் பகவான் எங்க உட்கார்ந்து இருக்கிறாருங்க? உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். சிறப்பான யோகம். பொதுவாக கடகத்துக்கு செவ்வாய் வந்தால் அது நீச்சத்தை குறிக்கும். அதே மகரம் தான் ஒரு உச்சம் பெறும் வீடு. இந்த ஒன்பது கிரகங்களில் ரெண்டு விஷயம். ஒன்று சந்திரன், அவர் சொந்த வீட்டில் உச்சம் அடைவது இல்லை. எங்கள் ரிஷபத்தில் போயிட்டு உச்சம் அடைஞ்சிருவார். அதே போல் செவ்வாய் பகவான் வந்து மகரத்தில் வந்து உச்சம் அடைவார், சனியுடைய வீட்டில் வந்து உச்சம் அடைவார். ஆனால் இந்த சனியும் செவ்வாயும் பகை கிரகங்கள், புரியுதுங்களா? காற்று ராசியில் ஆண் ராசியில் மிதுனத்திலே வக்ரம் பெற்றிருக்கின்றார். அப்போ என்னெல்லாம் இந்த மகர ராசிக்கு எந்த தொழில் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும்? கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டு ரொம்ப டாப்பாக இருக்கும். மெயினாக பில்டர்ஸ், ப்ரமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், கனிம வளங்கள், கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாயம் செய்யக்கூடியவர்கள், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய காரகத்துவம் சிறப்பாக உள்ளது. குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதிலெல்லாம் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷங்கள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும், ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கும், தகப்பனார் இறந்திருப்பார், இல்லைன்னா அங்கே இருக்கிற ஏதேனும் கால்நடைகள் இறந்திருக்கும், இல்லைன்னா ஒரு பெரிய ஏமாற்றம், பணங்காசு மொத்தமாக ஒருத்தன் வந்து ஏமாந்துட்டு போயிருப்பான் ஏமாற்றிட்டு போயிருப்பான், இல்லைன்னா அந்த சொத்தை அப்படியே கொண்டு போய் கடனுக்கு வச்சு கடன் சுமையில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த பூமியை ராசி மாறிவிடும். அதான் இடதோஷம்னா என்னங்க, நீங்கள் அனுபவிக்க முடியாது. அப்பா காலத்தில் இருந்தவரும் நாங்கள் நிம்மதியாக இந்த மண்ணை அனுபவித்தோம் சாமி, நாங்கள் இப்போ நிம்மதியாக அனுபவிக்க முடியலை, நிம்மதி போச்சு. வேலை செய்கிற இடம் அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லாம் ராசிமானம் சிறப்பில்லாமல் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் கூட உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. அதே போல் இந்த குரூப் ஆஃப் கம்பெனிஸு, அந்த கனிம வளங்கள், க்ரஷரு, குவாரிகள், குவாரிகள்லாம் எடுத்து வச்சுட்டு செய்ய முடியாமல் இருக்கிறவங்க இருக்காங்க. க்ரஷர்ஸ் நட நடத்த முடியாதவங்க இருக்கிறாங்க. டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, டெக்ஸ்டைலில் பெரிய பெரிய நபர்கள், பழைய ஆளுங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸு, டாக்டர்ஸ், மெயினாக டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போது இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு கூட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் இந்த மார்ச் மாதம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களே, மார்ச் மாதம் மகர ராசிக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.